அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மற்றொரு BeTamil நிகழ்வுடன் கலந்து சிறப்பிப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, 2 நாட்களின் முன்னர் இந்த யூடியூபிஎஸ் கள்ளர்கள் பற்றிய சில தகவல்களை நான் அது பற்றி பேசியிருந்தேன். அப்பொழுது பின்னூட்டத்திலே வந்து ஒரு வெங்காயம் வந்து இந்த யூடியூபர்ஸ்கள் நல்ல வசதி வாய்ப்பாக உழைக்கிறார்கள், நல்லா வாழ்கிறார்கள், அவர்களின் மீது நீங்கள் பொறாமையில் கதைக்கிறீர்கள் என்ன கமெண்ட்ஸ் பண்ணி இருந்தது ஒரு வெங்காயம். சரி, இந்த வெங்காயம் ஒன்றே நான் சொல்கிறேன், அந்த வெங்காயத்துக்கான விளக்கம் என்ன, அதை பற்றி இருக்க பார்ப்போம். அன்பு தமிழ் சொந்தங்களே, நாங்கள் தோட்டத்தில் வந்து கத்திரிக்காய், வெண்டிக்காய், புடலங்காய் இப்படி சில மரக்கறி வகைகள், காய்கனிகளை நாங்கள் வச்சிருப்போம். அதுக்கு தோட்டத்தில் நாங்கள் மருந்தடித்தா பிறகு அந்த இலையையோ காயையோ பிடுங்கி பார்த்தால் நாங்கள் அடித்த மருந்தின் மணம் அதில் இருக்கும். ஆனால் இந்த வெங்காயத்தில் ஒரு இது இருக்குது அப்படி என்று சொன்னால், நாங்கள் என்ன மருந்து அடித்தாலும் கூட அந்த வெங்காயத்தின் மணம் மாறாது. சரிதானே? உரிக்க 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 உரிக்காமலும் கூட வெங்காயத்தின் மணம் தான் வந்து கொண்டிருக்கும். நாங்கள் எந்த மருந்து அடித்தாலும் வெங்காயத்தின் மணம் தான் வரும். அது அதனுடைய இயல்பில் இருந்து ஒரு நாளும் மாறாது. ஸோ இப்படித்தான் சில மனிதர்களும் அவர்களின் மனமும் மாறாது, குணமும் மாறாது. இப்போ சில வேளையில் சொல்லுவோம், இந்த மனம் ஒன்று அடிக்குது, இவன் தான் வாரான். மனத்தை வச்சு சிலரை கண்டுபிடிக்கலாம். அதுபோல சிலர்கிட்ட குணமும் மாறாது. அப்படி சிலர் நான் படித்த முயலுக்கு 3 காலன்றது போல நான் எவ்வளவோ விளக்கம் கொடுக்குறேன். அன்றைக்கு யூடியூபர்ஸ் கள்ளர்கள் பற்றி எவ்வளவோ விளக்கம் கொடுக்குறேன். ஒரு வெங்காயம், அதாவது ஒரு செல்லக்குட்டி, அது ஆணோ பெண்ணோ அவனோ அவளோ தெரியவில்லை, அவனாக இருந்தாலும் அவளாக இருந்தாலும் பரவாயில்லை, அது எனக்கு கமெண்ட்ஸு அடிக்கிறது வந்து எனக்கு உண்மையாக பிடிக்கும். நீங்கள் என்ன கமெண்ட்ஸு என்னை பற்றி சீப்பா திட்டி இதென்றாலும் எனக்கு பிடிக்கும். ஏன்னால் எல்லாம் என்னுடைய செல்லக்குட்டியெல்லாம் எனக்கு செல்லக்குட்டி உண்டு எனக்கு கமெண்ட்ஸ் அடிச்சிருக்கு பொறாமை என்று. செல்லக்குட்டி எனக்கு ஒரு பொறாமையும் இல்லை. ஏனெண்டா இந்த யூடியூபர்ஸ்கள் பிரபல்யமாகி நீண்ட காலமாக என்ன மாதிரி உழைக்கணும், இப்படி வாழினம்ன்றதை நாங்கள் இதில் இந்த சமூக வலைத்தளங்களில் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ நாங்கள் அப்போ அது அந்த நேரம் இப்போ அண்டி மேரையெல்லாம் போட்டு டான்ஸ் ஆடிக்கொண்டு இருக்கணும். நாங்கள் அந்த நேரத்திலெல்லாம் வந்து நாங்கள் பேச இல்லையே, கதைக்க இல்லையே, பேசத்தானே இருந்தோம். பொறாமைன்னா நாங்கள் அப்போ காய்ச்சிருப்போம். அதாவது இப்போ வந்து ஒரு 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 படிக்கிற ஒரு சின்ன பிள்ளை, அந்த பிள்ளைங்க வீட்டுக்குள்ளே போய் நீ லவ் பண்ணுறியா, அதா இதா அப்படி இப்படின்னு அந்த ஒரு அந்த அந்த பிள்ளை வேற பயப்படுது. என்ன அது ஒரு வகையான ஒரு அடக்குமுறை விளங்கலாம், ஒரு சிறுவர் மனித உரிமை மீறல். அப்படியான ஒரு அந்த நிகழ்வை நாங்கள் பார்த்த உடனே அதை அப்படி செய்தது மாத்திரமில்லை, துணிச்சலாக வெளியிடுறது வீடியோவில். அப்போ அதை நான் மட்டுமா கோவப்பட்டேன்? இல்லையே. அது ஒரு அறக்கோபம், அது ஒரு சமுதாய கோபம். எல்லாரும் கோவப்பட்டாங்க. நானும் அந்த அடிப்படையில் என்னுடைய கண்டனங்களை தெரிவிக்கிறேன், அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு ஒரு பொறாமையும் இல்லை. அண்டி மேரையெல்லாம் போட்டு ஆடைக்க நாங்கள் பேச இல்லை.
அண்டிமாருக்கு இத்தனை வயசு அனுபவம் நல்லா, அண்டிமாருக்கு காசு வருது பிடிச்சிருக்கு, அவை மாடினோம் இவன் அதை நான் அதை பற்றிலாம் கேட்கல. படிக்கிற ஒரு பிள்ளை என்ன வீட்டை போனது தான் கேட்கல. மற்றபடி எனக்கு ஒரு பொறாமையும் இல்லை. என்னிடமே படித்த ஒரு 10 பேருக்கிட்ட யூனிவர்சிட்டியில் படிக்கக்குள்ள கஷ்டப்படிக்க நான் சில சில உதவிகள் என்னுடைய சொந்த உதவியை செய்திருக்கிறேன். நான் ஒரு நாள் வெளிப்படுத்துறதில்லை. ஆனால் அதில் வந்து அவங்களுக்கு பிறகு நான் சொன்ன அறிவுரை, நீங்கள் ஒரு ஏண்டாப்பா ஒரு யூடியூபர்ஸை செய்யலாது, அதனூடாக ஒரு வருமானம் பெறுந்தானே, ஒரு நல்ல விஷயங்களை செய்யுங்கோ, அந்த ஃபேமஸாக வரணும்னாக்காண்டி அசிங்கங்களை இதுண்டாங்கோ. அப்புறம் 10 பேருக்கு நான் அதை முயற்சியை கொடுத்தேன். அதில் 4 பேர் இப்போ நல்ல வருமானம் எடுத்துருக்கிறாங்க. அப்படின்னா என்னுடைய மாணவர்களுக்கே நான் அதை சொல்லிக்கிறேனே, நான் பொறாப்படையிலேயே. அப்போ எனக்கு நிறைய பேர் சொல்லி நம்ம சமூக வலைத்தளங்களை வாங்க, தொடர்ந்து இயங்குங்கோ, நிறைய உங்களோட கதைக்கு ஆசையாக இருக்குது, நிறைய இதுவரை நம்ம வெளியில் கொண்டு வாங்கணும், சரிதானே? அப்படி நீண்ட காலமாக சொல்லி நான் வேறே இல்லை. ஏன்னால் 1 2 3 டிகிரி படித்து கொண்டு வந்தேன், சரிதானே? இப்போ நான் ஒரு லோ படிக்கலாமா இல்லையான்ற முடிவில் இப்படி தொடர்ந்து படிப்போடு இருந்தாலும் நான் வேற இல்லை. இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸில் பாருங்க. ஏன்னா காசு வாழ்க்கைக்கு தேவை. ஆனால் காசே வாழ்க்கை இல்லை, பணமே வாழ்க்கை இல்லை. அதை நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். ஆகவே என் செல்லக்குட்டி வெங்காயக்குட்டி, எனக்கு யாரிலையுமே பொறாமை இல்லை, சரியா? சமூகத்தில் சில சீரழிவுகள் வரும் பொழுது அதை கேட்க வேண்டிய கடமை என்னுடைய கடமை, சரிதானே? இரணப்பாலையில் சண்டை நடக்கக்குள்ள செந்துரன் சிலியடியில் நான் எத்தனை பொம்பளை பிள்ளை காப்பாற்றி விட்டுருக்கிறேன். நான் அதில் எவ்வளோ என் உயிர் போயிருக்கும் விளங்கலோ. அப்போ அந்த அந்த பிள்ளைகளை காப்பாற்றியக்குள்ள கையில்லாத கால் இல்லாத கண் இல்லாத அம்மா அப்பாவுகள் அந்த எத்தனையோ பிள்ளைகள் எத்தனையோ பேரை பார்த்து பார்த்து இந்த போரில் பார்த்து வந்தார்கள். நாங்கள் அங்கியக்கண்ணியையும் மாலதியையும் விதுசாவையும் துர்காவையும் படித்து வந்தவர்கள், அந்த வரலாற்றை தெரிஞ்சு வந்தவர்கள் நாங்கள். அப்படியான இந்த மண்ணில் இருக்கக்கூடிய எங்களுடைய இந்த பிள்ளைகளுக்கு வந்து அசிங்கங்கள் அதுவள் இதில் நடக்கும் பொழுது நாங்கள் சும்மா இருக்கலாம் ரெண்டு அடிப்படையில் தான் என்னுடைய கோபம். சரி, அது அப்படி இருக்கட்டும். இந்த யூடியூபர்ஸ் கள்ளர்களுடைய தொடர்ச்சியை பற்றி நான் கதைக்க போகிறேன். இதில் மிக ஆபத்தான பாதிக்கப்படுற ஒரு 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 டீம் ஒன்று இருக்குது. அதாவது புலம்பெயர் தேசத்து உறவுகள். உண்மையிலேயே புலம்பெயர் தேச உறவுகள் ஒரு பாவப்பட்டவர்கள், அவர்கள் மதிக்கப்பட போற்றப்பட வேண்டியவர்கள். நான் அடித்து சொல்லுவேன், சரிதானே? பனிக்கட்டியில் இருக்கிற பனிக்கரடிகள் போலையும் பாலைவனங்களில் இருக்கக்கூடிய ஒட்டகங்கள் போலவும் விளங்கலாம், பாலைவனங்கள் இருக்கிற ஒட்டகங்கள் போலையும் சில மலைகளில் இருக்கிற மலை பாம்புகள் போலவும், சரிதானே, சில குகைகளில் இருக்கிற அகலான் உடும்புகள் போலவும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்து இங்கே பணம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே அந்த பணத்தில் எவ்வளவு கூத்துவல் நடக்குது என்பது அது ஒரு பக்கம். அதே சமயத்தில் நல்ல சேவைக்கு, நல்ல ஒரு தொண்டு செயற்பாடுகளுக்கு ஏழை எளிய மக்களுக்கு அது ஒரு நிவாரணியாக கூட அது இங்கே பயன்படுத்தப்பட்டு வருவதும் போற்றுதற்குரிய விடயம். அன்பு தமிழ் சொந்தங்களை, நான் மலேசியாவில் இறங்கி பிற பர்மாவை நோக்கி பறந்து கொண்டிருக்கும் பொழுது என் மனசுக்குள்ளே என்னென்ன ஓடினு நான் உங்களுக்கு சொல்கிறேன். வட்டக்கட்சியில் நான் ஒரு ஜூஸில் வந்து படிப்பிச்சு கொண்டிருந்தேன்னா என்னுடைய மாணவிகள் மாணவர்களுக்கு சிலபஸ் முடிக்கல, நான் திரும்பி வருவேனோ என்று பயம். என்னுடைய தாய் ஒரு வயது நிலையில் ஏதாவது நடக்குமோ, நான் அதாவது எனக்கு நடக்குமோ, திரும்பி நாட்டுக்கு போவேனோன்ற ஒரு பயம். நேற்று போன கிழமை ஒருத்தனோட சண்டை பிடிச்சு போட்டேன், கதைக்காவட்டம் சும்மா திட்டி போட்டேன் கண்டபடி அவன் வந்து கதைக்க கதைக்க நான் அதை ஏற்றுக்கொள்ளையில, ஐயோ ஏன் அப்படி நான் சண்டை பிடிச்சேன், நான் இல்லை இந்த லைஃப் எப்போ முடியலாமே அப்படி ஒரு பயம். இப்படி பிளேனில் போகக்குள்ள எனக்கு மட்டும்தான் இந்த பயங்கள் வருதா என்றதை நான் ஒரு ஆய்வு செய்ய வேணும் என்று சொல்லி போட்டு என்னுடைய நண்பர்கள் பல புலம்பெயர்ந்து போகிற எல்லார்டையும் நான் விசாரித்த பொழுது பல பேருடைய விடயத்தை அவருடைய கருத்து என்னென்று சொன்னால், இங்கே இருக்கும் பொழுது எங்களுக்கு அதன் அருமை தெரியவில்லை, வெளிநாடு செல்லும் பொழுது நான் குளித்த கால்வாய், என்னுடைய நதி, என்னுடைய கடல், என்னுடைய குளம், நான் நிழலுக்கு இருந்த அந்த மரம், இந்த பூக்கள், இந்த புல்வெளிகள், வானத்தில் பறக்கிற பறவைகள், இந்த பட்சிகள், விலங்குகள், ஆடுகள், மாடுகள், கழுதைகள், எருமைகள், பஸ் ஸ்டாண்ட், சந்தை, பள்ளிக்கூடம், கிரவுண்ட், இது எல்லாம் கண்ணுக்குள்ளே வந்து வந்து மனசுக்குள்ளே வந்து வந்து போகுது. செத்துருவேனோ, திரும்பி வருவேனோ, இன்னும் எவ்வளோ காலம் ஆகுமோ, இப்படியெல்லாம் ஒரு வகையான ஒரு அச்ச உணர்வு வெளிநாடு போகிற எல்லாருக்கும் வரும். கண்ணீருடனும் கவலையுடனும் போகிறார்கள். ஆக ஏன் அது ஒரு அகதி நிலை, ஒரு அநாத நிலை என்ற ஒரு மனநிலை ஒரு தொற்ற தொடங்கிவிடும். அது ஒரு வகையான ஒரு உள தொற்று நோய் தான். ஆகவே இங்கே இருக்கும் பொழுது ஒரு சம்பவத்தை செத்த விட கல்யாணம் விட நாங்கள் உடனே போய் பார்ப்போம், அல்லது யாருக்கு உதவி செய்யணுமானால் அதனுடைய உண்மைத்தன்மை எங்களுக்கு தெரியும், நாங்கள் போய் அட இவ்வளோ தான விஷயம் இதான் சரின்னு தெரியும். ஆனால் தூரத்தில் வெளிநாடுகளுக்கு போன உடனே அவர்கள் தொலைபேசி எடுத்து கூட கதைச்சா வைக்கவே மாட்டார்கள். நாங்கள் கதை கேட்கணும், அவன் கதை சொல்கிற மாதிரி இருக்கணும். அது அவங்கள பேசக்கூடாது. அவங்களுக்கு நீண்ட தூரத்தில் இருக்கிறதால இங்கே இருக்கிற ஒரு சின்ன விஷயம் பெருசாக தெரியும். அதை பற்றி கேட்கணும், ஆறுதல் அடையணும். எங்களோட ஊரில் பற்றி, எங்களோட கோயிலில் திருவிழா நடக்குதா, எங்களோட கோயிலில் பற்றி, எங்களோட மைதானத்தில் பற்றி, எங்களோட கிரவுண்டில் எல்லாம் பள்ளிக்கூடத்து அபிவிருத்தியில் பற்றி. ஆகவே அது தூர இடத்துல போனோன்னு டக்குன்றது டக்கு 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 டக்குன்னு காட்டு வேகமாக இன்னும் துடிக்க ஒழிக்கிறோம். இங்கே என்ன எனக்கு சில பேர் சொல்லிக்கணும், இங்கே இருக்கக்குள்ள இயக்கத்தை பற்றி பேசுகிறாங்க, இங்கே இருக்கிற அப்படி இப்படி கேட்குறா, வெளிநாடு போன மாவீரர் தேவை, தலைவர் தேவை, பச்சை கள்ளர் நடிக்கிறாங்க. நான் அவங்க கொடுக்குற விளக்கம் என்னென்னு சொன்னால், நீங்களும் இப்படி தான் இருப்பீர்கள். இங்கே இருக்கும் பொழுது சரி நான் அம்மா பார்க்கல, தங்கச்சி பார்க்குறாள், தம்பி பார்க்குறாள், அப்படி இப்படி ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் தூரத்தில் போன பிறகு உங்களுக்கு நாங்கள் ஒரு உளவியல் ரீதியாக ஒரு பாதிப்புக்கு ஆளாகிறோம். அந்த நேரத்தில் நாங்கள் எது எல்லாத்தையும் மிதிச்சோமோ, எது எல்லாத்தையும் வீசினோமோ அதோட பேச வேணும், மிதிக்கிறதோட மதிக்க வேணும், அது அது அதோட அதையே பார்த்து கொண்டு இருக்க வேணும் என்ற ஒரு ஃபீலிங்ஸ் உண்டு, ஒரு அபெக்ஷனேட் உண்டு எங்களுக்குள்ள வரும்.
விளங்குதலா? இங்கே இருந்து கொண்டு பார்க்கும் பொழுது நிலவு அழகா தெரியும். அந்த நிலவை பற்றி கவிஞர்கள் தோன்றும், எனக்கும் எல்லாருக்கும் எல்லா கவிஞர்களுக்கும் தோன்றும். ஆனால் நிலவுக்கு போனால் நீல் ஆம்ஸ்ட்ராங் தான் தெரியும். ஏன் நாங்கள் போனால் தெரியும், நிலவு என்பது அழகற்ற ஒரு அசிங்கம், ஒரு மனிதன் வாழ முடியாத இடம் என்று. ஆனால் தூரத்திலிருந்து பார்க்க அழகா இருக்கு. அதுபோல் தான் புலம்பெயர் தேசத்தில் உள்ள உறவுகளுக்கு தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது இந்த ஈழம் அல்லது ஈழத்துக்கு பக்கத்தில் உள்ள சோளம் ஒரு பெரிய தவிக்கப்பட்ட அனாதையான விளங்குதலா கழிக்கப்பட்ட, அதாவது உலகத்தின் குப்பை மேடுகள் துப்பிய எச்சிலாக, ஐயோ என்னுடைய ஈழம் தாழ்ந்து போகுதே, அழிஞ்சு போகுதே, வீழ்ந்து போகுதே என்ற பரிதவிப்பு ஒரு பெரும் பிம்பமாக வெடித்து சிதறும். அப்ப அந்த நேரத்தில் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து எங்களோட கோயில் திருவிழா, இங்கே அவர் செத்துட்டார், இங்கே கல்யாண வீடு, இந்த பிள்ளைக்கு படிப்பு காசு இல்லை, இங்கே இருக்க இயலாது, இந்த வீட்டில் ஒழுகுது, இதுபோல நல்ல வடிவா நுட்பமாக எடுத்து வீடியோ போட்டோக்கள் போடக்குள்ள அது ஒரு பெரிய வரப்பிரசாதம். அதை பார்த்த உடனே ஒரு பெரிய ஃபீலிங்ஸ் ஆகுது. இப்போ இங்கே வந்து பார்க்கக்குள்ள நேரே போகிறோம், இதில் உண்மைத்தன்மை அறிகிறோம். ஆனால் அங்கே வந்து ஃபீலிங்ஸ் ஆகுது. உடனே எங்களோட புலம்பெயர் தேச உறவுகள் என்ன செய்கிறார்கள், தேசத்தின் மீதும் தாயகத்தின் மீதும் உறவுகள் மீதும் அனுதாபம் கொண்டு அவர்களுக்கு காசு அனுப்புகிறார்கள். இந்த காசு அனுப்புகிற இந்த அனுதாபிகளை தங்களுடைய வலைக்குள் யூடியூபர்ஸ் கள்ளர்கள் விழுங்கி விடுகின்றார்கள். அன்பு தமிழ் சொந்தங்களே, நான் எல்லாரையும் சொல்லேன், மிக காத்திரமாக நேர்மையான அற வழியில இன்றைக்கும் சத்தம் போடாமல் இடது கரைஞர் வலதுகரம் அறியக்கூடாதுன்னு சொல்றது கேட்டது போல உதவி செய்கிறார்கள் இருக்கிறோம். நான் யூடியூபர்ஸ்களை சொல்லல, யூடியூபர்ஸ் கள்ளர்களை சொல்கிறேன் அன்பு தமிழ் சொந்தங்களே. அப்ப இவர்கள் தத்ரூபமாக இவர்கள் விளங்கிடும் எந்த எந்த நாளில் உள்ள அனுதாபிகளை இந்த வலைக்கு விழுத்தலாம். அப்போ அவர்கள் என்ன செய்கிறார்கள் சொன்னால் பிளான் பிளானாக எல்லாம் போடுறது. ஒரு ஒரு சீரியல், ஒரு தொலைக்காட்சி தொடர் நாடகம் எப்படி முடியும், சுடையக்குள்ளே தொடரும். இதை பார்த்த பிள்ளை ஐயோ சுடுவானோ சுடுவானோ சுடுவானோ, நாளைக்கு அந்த பிள்ளை எக்ஸாம் எழுதினா பை அல்ல தூக்கில போடைக்க தொடரும், இது இங்கே தூக்கில போட்டுருந்துல போல, அல்லது கதாநாயகன் கதாநாயகன் கடத்தி கொண்டு போவைக்குள்ள அல்ல வில்லன் கடத்தி கொண்டு தொடரும். அப்போ ஏன் இந்த முக்கியமான கட்டத்தில் தொடரும் என்று போடுறான்னா உங்களோட உணர்ச்சியை தூண்டி விடுறான். நீ நாளைக்கு போய் டிவியில் அந்த இடத்துல இருக்க வேணும். இதுதான் சொல்கிறேன், தொலைக்காட்சி தொடர் நாடகங்களை பார்க்கக்கூடாது, சீரியல் நாடகங்கள் ஒரு பிரச்சனையாகும். அத்தைகள் எல்லாம் தத்தைகளாகி மெத்தையில் புரண்டால் மிச்சமேது, கவிதையே வந்து இதை கண்டு எனக்கு. அப்போ இப்படி தொலைக்காட்சி தொடர் நாடகம் போல ஒரு மாஸ்டர் பிளானில் தான் யூடியூபர்ஸ்கள் சிலர் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் ரியலாக ஒரு விஷயத்தை காட்டுற மாதிரி ஒரு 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 மாயைக்குள்ளே புலம்பெயர் உறவுகளை இழுக்கிறார்கள். இழுத்து அவர்கள் ஒரு பெரிய ஒரு கோடீஸ்வரர்களாக மாறுகிறார்கள். புலம்பெயர் உறவுகளின் பணத்தை எடுத்து இங்கே உள்ள புலம்பெயர் சேர்த்து உறவுகளை அண்டிகளுக்கு கொடுத்து உங்களையும் குடும்பத்தையும் பிரிக்கிறார்கள். அன்பு தமிழ் சொந்தங்களே, ஒருதனுடைய நிலையான அமைப்பில் 9 கோடி இருக்குதுன்னு சொன்னால் அப்போ அவன் கள்ளனா இல்லையா சொல்லுங்க. அப்போ ஏனென்றால் இந்த இலங்கை தீவிலே ஒரு பெரிய வைத்தியராக, என்ஜினியராக அல்லது வேறு ஒரு லோயராக இருக்கக்கூடியவர்கள் கூட எவ்வளவு பணத்தை வாங்கி உழைச்சாலும் கூட நிலையான அமைப்பில் 9, 10, 15, 20 கோடி சேமிக்கிற அளவுக்கு இலங்கையினுடைய பொருளாதார கட்டமைப்பு இல்லை.
வேணுமான அந்த அரசியலையும் கள்ள பிஸ்னஸ்லையும் மட்டும்தான் கொள்ளையடிக்கலாம், சரிதானே? மற்றபடி எந்த ஒரு உத்தியோகத்தாலும் அதை செய்ய முடியாது. ஒவ்வொரு வீட்டிலும் ஏன் வெளிநாட்டுக்கு ஒருத்தர் போயிருக்கணும்? இன்றைக்கு வெளிநாடு புலம்பெயர் உறவுகள் இல்லைன்னால் எங்கள் நிலைமை என்ன? நாங்கள் அரசாங்க உத்தியோகம் உழைக்கிற காணுமா? புலம்பெயர் தேச துறவுகளின் முதுகெலும்பிலே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுக்கிடையில பூந்து விளையாடுறார்கள் சில கள்ளர்கள், சரிதானே? அப்போ 9 கோடி ஒரு தண்டை வைப்பில் எப்படி ஒரு 40 வயசுக்கு உட்பட்ட ஒருதன் எப்படி என்ன உழைப்பான்? பாரம்பரிய சொத்து இல்லை, அரசியல் பின்புலம் இல்லை, பெரிய பிஸ்னஸ் மேன் இல்லை. அப்போ இதிலே விளங்குதல்ல. அப்போ இப்போ 9 கோடி என்று சொல்ல 5 லட்சம் அங்கே தெளிச்சு விடுறது. அது வாங்கின அப்பாவை அம்மாவுக்கும் அம்மாவுக்கும் அப்பாப்பாவுக்கும் ஒன்றும் தெரியாது, சின்ன பிள்ளைக்கு ஒன்றும் தெரியாது. இதில் யார் பாதிக்கப்படுறால் புலம்பெயர் உறவுகள் கௌரவத்தில் வெளியால் விடாமல் வெளியால் கதைக்காமல் இருக்கணுமே தவிர அவர்கள் தூரத்தில் போயிருக்கும் பொழுது ஏதாவது எங்களோட நாட்டுக்கு செய்யப்படும் என்றது ஃபோன் எடுத்தால் கூட வெக்கமான அவ்வளோ ஒரு ஈர்ப்பு வரும், எனக்கும் வரும், அது எனக்கும் அந்த உளச்சிக்கல் வரும். இதை அவர்கள் பயன்படுத்துகிறார். சரி, அப்போ என்னென்று சொன்னால் என்னுடைய வீடியோ பார்க்குற நிறைய பேர் கேட்கிறேன், நீங்கள் எல்லாரும் பிரச்சனையை தான் எப்போன்னு சொல்லி கொண்டு இருக்கிறீங்க. அப்போ இதுக்கு என்ன வழி என்ன தீர்வுன்னு சொல்றீங்க இல்லையே? நல்லா இருக்கு, நல்லா ரசிக்கிறோம், நல்லா இருக்கு, எல்லாம் ஓகே, ஆனால் என்ன வழி என்று கேட்கிறார். அன்பு Tamil சொந்தங்களே, புலம்பெயர் உறவுகளே, நல்ல வழி இருக்கிறது. வடிவா கவனிங்க. ஒன்றும் தேவையில்லை, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நாலேஜ் ஒன்றும், ஒரு நிர்வாக ரீதியான அறிவு ஒன்றும் தேவையில்லை. ஒரு தலைவர், ஒரு செயலாளர், ஒரு பொருளாளர், ஒரு உதவியாளர். வடிவாக கவனிங்க, சரிதானே? அவர்கள் அங்கே இங்கே போக்குவரத்து செய்கிறதுக்கு ஒரு 5000 ரூபா தான், கணக்கே இல்லை. அப்போ 4 பேருக்கு எவ்வளோ வரும்? 20,000 காசு போக்குவரத்துக்கு மட்டும், சரிதானே? வேறு ஏதாவது இதர செலவுகளுக்கு ஒரு 15,000 ரூபா. அப்போ 20,000 ரூபா கொடுக்க போறீங்க நான் ஒரு ஆளுக்கு சம்பளமாக எல்லாம், சரிதானே? அப்போ இதில் வந்து உங்களுக்கு அவர்கள் இயங்குகிற ஒரு ஊழியர்களாக மாற்றப்படுகிறார். நீங்கள் தொழில் கொடுக்குற முதலாளியாக மாறுகிறீர்கள், சரியா? தலைவர் கட்டளைகிறார், செயலாளர் செயற்படுத்துகிறார், பொருளாளர் நிதியை கையாளுறார், உதவியாளர், இவர்கள் 3 பேருடைய ஒரு ஆடிட்டு மாதிரி ஒர்க் பண்ணி கொண்டிருப்பார். இப்படி 6 மாதத்துக்கு ரன் பண்ணுங்க. அதாவது ஒரு ஆள் உங்களோட நிதியை கொடுக்கக்கூடாது. வெளிநாட்டில் புலம்பெயர் துறவுகள் ஒரு அமைப்பு மாதிரி இயங்குங்க. உங்களுக்குள்ள வெளிப்படைத்தன்மை இருக்க வேணும். அந்த நிதி இங்கே உத்தியோகபூர்வமாக வெளிவரணும். இந்த நிதியை நீங்கள் பரிமாறும் பொழுது ஒவ்வொரு வங்கி, அதாவது செயலாளர், பொருளாளர், தலைவர், உதவியாளர் ஒவ்வொருடைய வங்கியிலையும் பிரித்து பிரித்து நிதியை இங்கே போட வேணும். அப்போ இங்கே இருக்கக்கூடிய சில இராணுவ புலனாய்வு சார்ந்த பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டிய தேவை இல்லை. நேர்மைத்தன்மை இருக்குது. 3 பேர் களப்படுத்தா 4 ஆள் சொல்லிக் கொடுப்பான், அப்படியும் ஒரு நேர்மைத்தன்மை இருக்கும். இப்படி 6 மாதம் ரன் பண்ணுங்க. உதாரணமாக ஒரு ஏஎல் படிக்கிற பொம்பளை பிள்ளைய வந்து உங்களோட உதவியை பெற்றால் அந்த பிள்ளை பல்கலைக்கழகம் போகிற டைமில் அந்த பிள்ளையை மெம்பர்ஸ் இதுக்குள்ளே கொண்டு வாங்கும். ஸோ அப்போ இது ஒரு வருட ஒரு 2-3 வருடத்தில் ஒரு பெரிய நெட்ஒர்க்காக மாறும், சரிதானே? ஒரு உத்தியோகபூர்வம் மாறும். அவன் 10 பேர் 15 பேர் வரையக்குள்ள 5 பேர் களவெடுத்தா 6 ஆள் சொல்லி தருவார். களவெடுக்க வேண்டிய தேவை இருக்கா? இங்கேயும் ஒரு வெளிப்படைத்தன்மை, உங்கேயும் வெளிப்படைத்தன்மை. ஸோ நிதி ஒரு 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 பரவலாக்கத்துக்கு உட்படுது. விளங்குதலா? என்னென்ன செயற்பாடு திட்டங்கள் நடக்கிற பரவலாக்கத்துக்கு உட்படுது. பிறகு 6 மாதம் கழித்து இந்த செயற்திட்டங்கள் அறிக்கைகள் எல்லாத்தையும் சேமித்து போட்டு பிரதேச செயலங்கள் கச்சேரிகளில் போய் ஒரு தொண்டு நிறுவனத்தின் பேரில் பதிவு செய்யுங்க.
இப்படி பதிவு செய்யும் பொழுது உங்களுடைய இயங்கு நிலையை அவர்கள் அறிந்து 6 மாதமோ ஒரு வருஷமோ இயங்கி இருக்கு பதிவு செய்து அதாவது லைசன்ஸ் எடுங்க. லைசன்ஸ் எடுத்து நீங்கள் உத்தியோகபூர்வமாக ஒரு காலப்போக்கில் ஒரு அமைப்பாக இது என்ன செய்யும், பரிணமிக்கும். இப்போ உதாரணத்துக்கு கனடாவில் அரசியல் நிலை மாறினால் ஒரு 10,000 20,000 50,000 இலங்கையர் இந்தியர்களை திருப்பி அனுப்ப போகிறோம்னா ஒன்றும் செய்ய இயலாது, நீங்கள் வரத்தான் வேணும். இப்படியான அரசியல் சூழ்நிலையில நீங்கள் ஒரு தொண்டு நிறுவனத்தை நடத்தி இருக்கின்றீர்கள் என்று அந்த லைசன்ஸ், அந்த செயற்பாடு உங்களையும் புலம்பெயர்ந்த தக்க வைக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு கீழே படித்து வர இளம் சந்ததிகளை நீங்கள் அதுக்குள்ளே ஒரு டீம் ஒர்க்காக ஒரு ஒரு நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸாக அதுக்குள்ளே கொண்டு வர முடியும். இங்கே களவுக்கு எந்த விதமான இதுவும் இல்லை. நான் இங்கே ஒரு டீமாக 4-5 பேர் வேலை செய்யக்குள்ள இங்கே நடக்கிற அனைத்து நிகழ்வும் ஒவ்வொரு ஊடாக பார்ட்ஸ் பார்ட்ஸாக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணி அங்கே கொடுத்த காசு இங்கே கொடுத்து அதான் கேட்க தேவையில்லை. ஒவ்வொருவருக்குரிய கடமை ஒதுக்கூட பார்ட்ஸ் பார்ட்ஸாக வரும். அப்போ இங்கேயும் வேலை நடக்குது, அங்கேயும் வேலை நடக்குது. ஸோ ஒரு நல்ல உறவு கட்டி எழுப்பப்படுகிறது, ஒரு கட்டுமானம் சரியாக இருக்கிறது. அப்போ ஆரம்பத்தில் வந்து ஒரு நிர்வாக ரீதியாக இல்லாமல் ஒரு நடமாடும் நிர்வாகமாக நீங்கள் இதை செயற்படுத்தலாம். ஆனால் இப்படி நீங்கள் செயற்படுத்துறது எல்லாம் விட்டுட்டு தனியொரு நபரின் கவர்ச்சிகளுக்கு ஆளாகி, சரி 1 லட்சத்தை கொடுத்தீங்களா, 5 லட்சத்தை கொடுத்தீங்களா, அல்லது ஒரு 50,000 கொடுத்தீங்கன்னா அது பிரச்சனை இல்லை, அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போகலாம். கோடிக்கணக்கான பணத்தை தனிநபரோட கொடுக்கும் பொழுது இதிலே அந்த வாங்குறவர்கள் ஏமாறுகிறார்கள், உங்களிடம் வாங்குறவர்கள் உங்களை சுத்துகிறார்கள். எல்லாவற்றையும் அதாவது இங்கே உள்ள அப்பாவி மக்களுக்கும் உங்களுக்கும் இடையில பூந்து குத்திகரணம் அடிக்கிறார்கள் இந்த யூடியூபர்ஸ் கள்ளர்கள். அன்பு Tamil சொந்தங்களே, நான் இந்த புலம்பெயர் உறவுகளுடைய எல்லா விடயங்களையும் அவதானித்து வருகிறேன். மாவீரர் தினமாக இருக்கலாம், அன்னை போதி தியாக திலீபன் தினமாக இருக்கலாம், திலீபண்ண தினமாக இருக்கலாம், எல்லா நிகழ்வுகளிலேயும் புலம்பெயர் உறவுகள் அந்தந்த நேரத்தில் வந்து எங்களுக்காக அங்கே நீங்கள் போராடுகிறீர்கள், விடுதலை கிடைக்கிறதிலேயே போராடுகிறீர்கள். அதை நாங்கள் மறக்கவில்லை. கோத்தா வெளியேறு என்று சொல்லும் பொழுதும் எங்களுக்கு கை கொடுத்தீர்கள், கொரோனா நேரத்திலும் எங்களுக்கு கை கொடுத்தீர்கள், அதை நாங்கள் மறக்கவில்லை. ஆனால் உங்களுடைய பணம் சுரண்டப்படக்கூடாது என்பதிலே நான் கவனமாக இருக்கிறேன். ஒரு கவிதையை சொல்கிறேன். புழுதி படுக்கையில் புதைந்த மக்களை போற்றும் இரங்கல் புகழ்மொழிகளை பழுதில் அவர்க்கு ஒரு கல்லறை இல்லை, பரிந்தவர் நினைவு நாள் பகருவார் இல்லை, ஊனை உடலை ஊட்டியும் மண்ணை உயிர்த்தவர் குளங்கசிந்து அன்பு பூணுவார் இல்லை, கானக பூவை பறித்து போடுவார் இல்லை. என்ன மனிதர் ஆழ புதைந்த தேயிலை செடியில் அடியில் புதைந்த அப்பனின் சிரமில் ஏழை மகனும் ஏறி மீத்து இங்கு எவர் வாழவோ தன்னுயிர் தருகிறார். இது மலையகத்திலே வந்து அப்பாவி மக்கள் தேயிலை தோட்டத்தை பறித்து, தேயிலை குழந்தை பறித்து செத்து அவன் புற அந்த நிலத்தில் பொடியாகி, அவன் நிலத்து அவன் பொடியாகி அந்த பசலைக்கு மேலே புற தேயிலை வந்து அதை அவனுடைய மகன் பறிச்சு அப்புறம் அவன் சாக அவன் அதுக்குள்ள பொடியாகி இப்படி துயர் நிறைந்த அந்த தேயிலை தோட்டத்து மக்களினுடைய கவிதை தான் இது. சி.வி. வேலுப்பிள்ளை எழுதின கவிதை. அந்த தேயிலை தோட்டத்து தொழிலாளர்கள் பற்றி யாராவது சிந்தித்தீர்களா? இன்றும் நந்திக்கடல் முகாரியிட்டு கொண்டிருக்குது.
நந்திக்கடல் வானை நோக்கி அலைஞ்சு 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 அழுது கொண்டிருக்கிறது. அலைகளுக்கு தெரியவில்லை கரைகளிடம் தான் நிரந்தரமாக இருக்க மாட்டோம் என்று. அது மீண்டும் மீண்டும் கரைகளிலே வந்து முத்தமிட்டுக் கொண்டிருக்கின்றது. ஒரு நாள் நாங்கள் நிலையாக நிற்போம் என்று. அதுக்கு தெரியுது தெரியாது என்பதற்கிடையில் அதுக்கு ஒன்றை ஒன்று மட்டும் தெரியும், ஒன்றை ஒன்று மட்டும் பழக்கம். அது ஒன்றை ஒன்று ஒரே ஒரு ஆத்மாவிலையும் கொண்டுகிறது. நாம் கரைகளை தொடுவதே உயிருடன் இருப்பதற்கு அடையாளம் என்று. அதுபோலே அலைகள் போலே இன்றும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ ஆத்மாக்களை தேடிக்கொண்டிருக்கிறார், காணாமலாக்கப்பட்ட பிள்ளைகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ தாய்மார்கள் நந்திக்கடலிலும் முள்ளிவாய்க்காலும் வட்டுவாகலும் இரணைப்பாலையிலும் எத்தனையோ எத்தனையோ தாய்மார்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். mullaitivu இலே மலையகத்திலே துன்பப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கும் பொழுது யாழ்ப்பாணத்திலே பிளான் பண்ணி ஒரு சீரியல் நாடகம் போல ஒரு நாடகத்தை கிரியேட் பண்ணி இந்த யூடியூபர்ஸ் கள்ளர்கள் இருக்கிறார்கள் எல்லாம், நீங்கள் இதில் தொலைக்காட்சி தொடர் நாடகம் போல நீங்கள் சிறைப்பட்டு உங்களோட சொத்துக்கள் இழக்கிறது நினைக்க என்னத்தை நான் சொல்றது? ஆகவே அன்பு Tamil சொந்தங்களே, பனிக்கரடிகள் போலவும் பாலைவன ஒட்டகங்கள் போலவும் என்ன குகைக்குள் இருக்கும் அகரலான் போலவும் மலை பாம்புகள் போலவும் நீங்கள் துயர்பட்டிருந்து உழைத்த பணத்தை வீணே செலவழிக்க வேண்டாம். நீங்கள் உதவி செய்ய வேண்டுமென்றால் ஒரு கட்டமைப்பை ஃபோம் பண்ணுங்கள். காலப்போக்கில் அது ஒரு பெரிய புரட்சிக்கும் பெரிய எழுச்சிக்கும் வித்திடும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.